Hi friends, welcome back to our channel 90s family Suresh Saranya. இன்றைக்கி நம்ம எல்லாம் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாங்கெல்லாம் உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் வந்து பால் போடலான்னு கிச்சன் வந்தேன். ஸோ பால் கேட்டாங்க சின்ன பாப்பா, அதனால் பால் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட முருகனுக்கு ஆசை ஆசையாக வேல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேமித்து வச்ச காசில் இன்றைக்கி முருகனுக்கு வேல் வாங்க போகிறோம். அதனோட வீடியோ தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எந்த ஷாப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வரேன், போட்டு வரேன். சொல்லிடுறேன், எங்கே போகிறோம்?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு இல்லை, வேல் வாங்க.
வேல் வாங்க.
ஆமாம், முருகாசாமிக்கு வேல் வாங்க. சொல்லு.
முருகாசாமிக்கு வேல் வாங்க.
வேல் வாங்க. ஆமாம், சண்டே வந்து பழனி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கடைக்கு, எந்த கடைக்கு போகிறோம் அப்படிங்கிறத போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து பால் போட்டுட்ருக்கேன். போட்டு குடிச்சிட்டு தான் கிளம்பணும். ஏன்னா லைட்டாக தலைவலிக்குதா. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பணும். பழனிக்கு வேண்டுதல் வச்சுருந்தேன், அதை நிறைவேற்றணும்ல, நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது. ஸோ 8 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் அது வந்து நிறைவேற போகுது. போயிட்டு நம்ம என்ன மாதிரியெல்லாம் வாங்குகிறோம், எவ்வளோ பட்ஜெட்டுக்கு வாங்குகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக அப்லோட் வீடியோக்குள்ளே காமிக்கிறேன். ஸோ மறக்காமல் பாருங்க, இந்த அமௌண்ட்டில் தான் இப்போ நாம வேல் வாங்க போகிறோம். இதுதான் நான் வந்து 8 மாதமாக சேர்த்து வச்ச அமௌண்ட்டு. எவ்வளோ அப்படிங்கிறதா உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோவில் காமிக்கிறேன். போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஒரே ஒரு காசு.
கேளு அவங்ககிட்டே. கை காமி ரேஷியா, அதை அங்கேயே வச்சிரு, மேலே
போ.
வச்சிரு.
இப்போ வந்து கேட்குறேன், அது ஆயிடுச்சு, 1 வீக் ஆயிடுச்சு. ஸ்கூல் போயிட்டு இருக்கியா?
ஆமா.
தெரியல. இதோ அந்த அக்கா பையன்.
செருப்பு போடுறோமா குடுமா.
1431 அக்கா, 1430.
ஓகேவா? ஆ, இதான் எனக்கு பிடிச்சிருக்கு. வேல் வாங்கியாச்சு.
வந்தோம், நல்லபடியாக வேல் வாங்கியாச்சு. இப்போ வந்து பேக்கிங் தான் நடந்துட்டு இருக்காங்க. பேக்கிங் போய் பார்க்கலாமா? பாக்ஸ் தான் ஒன்றுமே செட் ஆகலை. ஸோ அதனால் எந்த பாக்ஸ் வைக்கலாம் அப்படின்ட்டு கன்ஃபியூஷனில் இருக்குது. வைக்க முடியுதானம்மா? காமி வைக்க முடியல. அதான் லைட்டாக இந்த பக்கம் பார்த்தா லைட்டாக வருது, அந்த பக்கம் பார்த்தா லைட்டாக வருது மேலே. ஸோ பாக்ஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க இப்போது. ஃபைனல் ரேட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2730, டிஸ்கவுண்ட் போக 2670. இந்த அமௌண்ட்டுக்கு தான் நம்ம எடுத்தது.
நோ, அமைதியா இருங்க.
எந்த கடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா தங்க மயில்.
முதுகுல கையை பிடிங்க.
முருகரோட வாகனம் மயில். ஸோ அதனால் தங்க மயில்.
வேண்டாம் போ.
மோஷி போலாமா? ஒரு நாள் வந்து ரேஷியோவுக்கு செயின் மாற்றணும், வெள்ளி செயின் போட்டு.
இப்படி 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 இப்படி.
என்ன பண்ணது தெரியல வருது.
வச்சுட்டிங்களா? காமிங்கக்கா. அதில் வேறு எதுவும் பேப்பர்லாம் வைக்க மாட்டாங்களா?
மேம் என்ன வேணும்க்கா?
கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைக்கா.
இல்லை, வேற எதுவும் கவரில் வச்சு வைக்கட்டுமா? இல்லை
அதான் நீங்கள் ஒரு கவர் எடுத்தீங்களே, அந்த கவர் அதில் வச்சு வச்சுருங்க.
ஒயிட் கலர் கவர் அதில் வச்சு வைக்கட்டுமா?
கொலுசு கவர் தான்க்கா, அதுல பத்தாது.
ஆ, ரெண்டு போட்டு வச்சிடலாம். மேலே ஒன்று கீழே ஒன்று.
இந்த வானம்
இன்னைக்கு போகிறீங்களாண்ணா கோவிலுக்கு?
நோ நோ
நாளன்னைக்கு
நாளைக்கு.
நோடா பட்டே. நோ நோ, நீ என்ன பண்ணியிருக்க?
பேக்கிங்கெல்லாம் ஓவர் ஆயிடுச்சு. ஓகே,
பில்லு
பில்லு எதில் தான் இருந்தது?
இங்கே ஒன்று, கீழே ஒன்று கிடக்குப்பா.
கீழே ஒன்று போட்டா பாரு.
கீழே ஒன்று போட்டாங்க.
எங்க ஸ்னேகா?
போலாமா? போலாமா? தூக்குறேன் தூக்குறேன் பரவ.
அண்ணா, எங்க பே பண்ணிருக்கீங்க? இது எடுத்துட்டு வரேன்.
ஓகேக்கா, போலாமா? சரி வா. பில் கவுண்டருக்கு வந்தாச்சு. டேய்
2500 இருக்கு. 2500 கேஷ்.
அந்த நம்பர்ல இல்லாதது இங்க எழுதுங்கண்ணா. ஆ நம்பர் நேம்.
ஒரு கட்டப்பை தான் ஒன்று தரதுக்கா?
ஆ தரேன்க்கா.
எப்பவுமே அந்த பை தான் தரீங்க. ஓகே, கட் ஆயிடுச்சுடா. வாங்கியாச்சு, வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மூணாம் நாளாக நம்ம வந்து வேலை பழனிக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனால 3 நாளும் அவருக்கு அந்த வேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால், மஞ்சள், தண்ணி எது கிடைச்சாலும் ஒரு 3 இது வச்சு அபிஷேகம் பண்ணி அந்த வேலை கொண்டு பழனி ஆண்டவர்கிட்ட கொண்டு ஒப்படைக்கணும்னு என்னோடய ஆசை. ஸோ அது இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி யார் நீங்கள் முருகன்கிட்ட உங்களோட வேண்டுதல் வச்சாலும் நடக்கலை அப்படிங்கிற அந்த வார்த்தையே இருக்காது, கண்டிப்பாக நடக்கும். ஸோ முருகனை நம்பினவங்க யாருமே கைவிட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக முருகனை சஷ்டி தோறும் வழிபடுங்க அண்ட் கிருத்திகை தோறும் வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நல்ல மாற்றத்தை உணர்வதை காணலாம். இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணி பூ போட்டு வச்சு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி சூடம் காமிச்சு என்னோடய முருகனோட வேலுக்கு இன்றைக்கி ஒரு பூஜை போட்டேன். இதுலேருந்து நாளே 2 நாள் போட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பழனி போகிறோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பழனியோட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி இன்றைக்கே நான் இந்த ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னா அதுக்கு என் காரணமே என்னோடய முருகன் மட்டும்தான். அவர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நான் இருந்திருப்பேனா இருந்திருக்க மாட்டேனா அப்படிங்கிறது தெரியல. இதனோடைய ஃபுல் வீடியோ இதுக்கப்புறமேட்டுக்கு பழனி போயிட்டு உங்களுக்கு எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.